வணக்கம், welcome to Shree Narpavi Sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு காட்டன் சாரீஸ். ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் பார்க்க போகிறோம். இந்த சாரீ வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாகவும் சரி, ஒரு ட்ரெண்டிங்காகவும் ஒரு ஸ்டைலிஷான சாரியாக இருக்கும். சாரீ வந்து உங்களுக்கு செட்டிநாடு பிளைனாக தான் வரும். இந்த பார்டர் வந்து ஒரு சூப்பரான பார்டர். உங்களுக்கு ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் ப்ளஸ் ஜரி ஒர்க்கில் சேர்த்து ஒரு பீகாக் டிசைனில் பார்டர் வருது. ஒன் சைடில் நல்ல ஒரு பெரிய பார்டர், ஒன் சைடில் ஒரு சின்ன பார்டரும் வருது. இது ஃபர்ஸ்ட் கலர், நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் இருக்குது சாரீ. இது சாரியோட பல்லு பாட்டில் உங்களுக்கு லைன்ஸ் வந்துடும். ஒரு சின்ன பார்டர் வந்து உங்களுக்கு மேலேயும் கீழேயும் ஒரு பர்பிள் கலரில் வருது. ஸோ வந்து சாரீ வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகாக ரொம்ப ஒரு சூப்பரான சாரியாக இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ். செகண்ட் கலர் வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனில் பர்பிளில் பார்டரோட வருது. இதில் ஹைலைட்டே இந்த பீகாக் டிசைன் தான். ஒரு சூப்பராக ஒரு ஒரு நீட்டாக அந்த பீகாக் டிசைன் இருக்கும். எந்த விதமான அதில் வந்து அந்த த்ரெட்லாம் வந்து எதுவுமே ஆகாமல் ஒரு நீட் ஃபினிஷிங்கில் இந்த பீகாக் டிசைன் இருக்கும். இது சாரியோட பல்லு பார்ட். அண்ட் சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பிளைனாக இருக்கும். ஒன் சைட் மட்டும் தான் அந்த பீகாக் பார்டர் டிசைன் வரும். ஒன் சைடில் வந்து உங்களுக்கு ஒன் இன்ச் வந்து ஒரு பிளைன் கலரில் வந்துடும். இது தேர்ட் கலர், ஒரு மஸ்டர்ட் க்ரீன் கலரில் உங்களுக்கு வருது. உங்களுக்கு கலர் வைஸ் வந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ நேரில் பார்க்க ஒரு ஒரு ஷைனிங்கான ஒரு லுக்கில் இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு ஆரி ஒர்க்கோ எம்ப்ராய்டரி ஒர்க்கோ பேர் பண்ணுறப்ப சாரீ வந்து ஒரு சில்க் சாரீக்கு ஈக்குவலான லுக்கில் இருக்கும். இந்த சாரீஸோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி. இது next colour navy blue with purple colour combination. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான நீங்கள் பேட்டர்னில் செட்டிநாடு காட்டன் சாரீ வியர் பண்ணுறப்போ ரொம்பவே ஒரு ட்ரெண்டிங்கான லுக்கில் ஒரு யூனிக்கான லுக்கில் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் தேவைப்பட்டால் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.